அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம் விதியை மாற்றக்கூடிய ஒரு சக்தி, ஒரு அமல் இருக்குன்னா அது நாம் கேட்கக்கூடிய துவா. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பொதுவாக எப்படி கேட்பீங்க? ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ்விடம் துவா செய்வீங்க, உங்களுடைய தாய்மொழியில் துவா செய்வீங்க. அடுத்ததாக வேறு எப்படி நம்ம கேட்போம்? திக்ருகள் எடுத்து கேட்போம். சின்ன சின்ன திக்ருகள் இல்லை துவாக்கள் சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச துவாக்கள் திக்ருகளை எடுத்து அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். அப்பப்போ இருக்கிற மாதிரி இருக்கும், டெய்லியும் இருக்காது. அதாவது டெய்லியும் நம்ம துவா கேட்போம், ஆனால் குறிப்பிட்ட ஒரு துவாவை நம்ம டெய்லியும் கேட்போமான்னு கேட்டால் நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. அவங்கவுங்க தாய்மொழியில் கேட்டுட்டு விட்டுருவாங்க. ஆனால் துவாக்கள் நிறைய இருக்குது, நம்ம டெய்லியும் நம்ம கேட்குற மாதிரி துவாக்கள் இருக்குது. சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் தான் ஓதணும் அப்படின்னு இருக்குது. அதாவது காலை மாலை துவாக்கள். நேற்று போட்ட வீடியோவில் கூட நான் போட்டிருப்பேன், முக்கியமான துவாக்களை ஓத சொல்லி போட்டிருப்பேன். இப்போது அந்த துவாக்களை எப்படி ஓதணும்? அந்த காலை டைமில் தான் ஓதணும், அதே போல் மாலை டைமில் தான் ஓதணும். அந்த துவாக்களை தொடர்ச்சியாக நம்ம ஓதிட்டு வரும்போது பல ஆபத்துகளிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, முசீபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அதே போல் இன்னும் துவாக்கள் இருக்குது. அது முக்கியமான துவாக்களாக இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும், ஈஸியானதாக இருக்கும். அதை டெய்லியும் ஓதிட்டு வரும்போது அதுவும் நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கும். நாம் டெய்லியும் நார்மலாக கேட்குற துவாக்களை தவிர்த்து இந்த மாதிரி துவாக்களை ஓதிட்டு வரும்போது நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் பல அதிசயங்கள், மாற்றங்களை காணலாம். அப்படி உங்களுக்கு சாதகமாக சிரமம் இல்லாமல் ஓதுற மாதிரி ஒரு 3 வேளைகளில் ஓதுற மாதிரி நான் சில துவாக்களை நான் சொல்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில துவாக்கள் சொன்னோன்னே நீங்கள் நினைக்க வேணாம், நிறைய துவாக்கள் இருக்கும், கஷ்டமாக இருக்கும், டைம் இருக்காது சொல்லிட்டு தாராளமாக இந்த துவாக்களை நீங்கள் ஓதிட்டு வரலாம். அதில் முதல் 4 தஸ்பீஹ், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இதற்கு ஈடு என வேற எதுவுமே இல்லை. அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் சிறந்ததுன்னா இதுதான் ஃபஸ்ட்டு நம்பர் 1. அல்லாஹ்விற்கு பிடித்த வார்த்தைகள் தான் இதுதான் நம்பர் 1. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்த வார்த்தைகள் தான் இதுதான் நம்பர் 1. எல்லாத்துலேயும் முதலிடத்தில் உள்ளது. நம்முடைய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி இதற்கு இருக்குது. நாம் சாதாரணமாக நினைக்கிறோம், ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச திக்ரு இது. நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை நிகழ்த்திட போகுது, நமக்கு என்ன காரியத்தை தந்துட போகுது சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் அப்படி நினைக்காதீங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இதை நீங்கள் ஓதி வந்து பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து ஹாஜத்துக்களும் நிறைவேறும். இந்த 4 திக்ருகளை 3 விதத்தில் நம்ம ஓதலாம். ஒன்று, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு கடமையான 5 வேளை தொழுகை இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு பிறகு ஓதலாம் குறிப்பிட்ட எண்ணிக்கையில். அதாவது சுபஹானல்லாஹ் ஒரு 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 33 முறை, லா இலாஹ இல்லல்லாஹ் 34 முறை சொல்லிட்டு ஆக மொத்தம் 100 முறை ஓதலாம். அப்படி இல்லைன்னா சுபஹானல்லா அல்ஹம்துலில்லா லா இலாஹ இல்லல்லாஹ் பதிலாக அல்லாஹ் அக்பர் ஓதி அதையும் 100 முறையாக ஓதலாம். இன்னொரு முறையும் இருக்குது. சுபஹானல்லா 10 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 10 முறை, அல்லாஹ் அக்பர் 10 முறை, அப்படி இல்லைன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் 10 முறை, இப்படியும் ஓதலாம். கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும். இது ஒரு விதம். ரெண்டாவது விதம், இதை எப்படி ஓதணும்னா, எந்த நேரத்தில் ஓதணும்னா நைட்டு தூங்குவதற்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஓதி வந்துள்ளார்கள். அதே எண்ணிக்கையில் தான். இப்போ தொழுகைக்கு பிறகு நம்ம எப்படி 33 33 34 ஓதுறோம், அப்படி இல்லைன்னா 10 10 10 ஓதணும்ல, அதே எண்ணிக்கையில் ஏதாவது உங்களுக்கு விருப்பமான எண்ணிக்கை 10 அப்படி இல்லைன்னா 33, இந்த ஏதாவது ஒன்று வச்சுக்கிங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த திக்ருகளை ஓதிக்கிங்க. இது ரெண்டாவது விதம். மூணாவது விதம் எப்படி ஓதுனோம்னா, நீங்கள் நார்மலாக வேலை செய்வீங்க பார்த்தீங்களா, எந்த நிலையிலும் இதை ஓதிக்கிட்டே இருக்கலாம். சுபஹானல்லா சுபஹானல்லா சொல்லிட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது விருப்பம், உங்கள் விருப்பம். உங்கள் விருப்பம் போல் நிறைய எண்ணிக்கையில் ஓதலாம். இப்படி 3 விதங்களில் இந்த திக்ருகளை ஓதலாம். இதை ஓதுவதால் ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. அதில் ரெண்டை மட்டும் நான் சொல்கிறேன். அந்த ரெண்டே நமக்கு பெரிய விஷயமா இருக்கும், பெரிய பாக்கியமான ஒரு விஷயங்களாக இருக்கும். ஒன்று, நமக்கு சொர்க்கம் கடமையாகிடும், அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிச்சிடுவான். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இதற்கு முந்தைய சமுதாயம் எவ்வளோ அமல்கள்லாம் செஞ்சுருப்பாங்க, அது எல்லாத்தையும் நம்ம முந்தி போயிடலாம். நாம தான் நம்பர் 1 இடத்துல இருப்போம் இந்த ஒரு திக்ருகளை சொல்வதால். இந்த ரெண்டுமே எவ்வளோ பெரிய ஒரு விஷயங்கள் பாருங்கள். இதை ஓதி, அதாவது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த திக்ருகளை ஓதி நீங்கள் துவா செஞ்சாலே உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளும் நிறைவேறும், ஒவ்வொரு கஷ்டங்களும் தீரும். இது 100% உண்மையான விஷயம். இப்போ இந்த 4 திக்ரு எல்லாருக்குமே தெரிஞ்ச திக்ருகள் தான். நிறைய பேர் ஓதி இருப்பீங்க, சில பேர் ஓதாமல் விட்டுருப்பீங்க. தொழுகைக்கு பிறகு, முக்கியமாக தொழுகைக்கு பிறகு ஓதிக்கிங்க. அடுத்து ரெண்டாவது திக்ரு. இந்த திக்ரை ஒரே ஒரு வேளை நீங்கள் சொன்னாலே போதும். ஃபஜ்ரு தொழுதுட்டு இந்த திக்ரை 3 முறை ஓதணும். அப்படி 3 முறை ஓதுனா உங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும்னா, துஹா நேரம் வரை, அதாவது ஒரு 11:30 11:45 வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து தஸ்பீக் செஞ்சுக்கிட்டே இருந்தால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்குமோ அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைச்சிரும். சின்ன ஒரு துவா 3 முறை சொல்கிறதால ஒரு நாளின் கால்வாசி அந்த பகுதியோட நன்மை ஃபுல்லாக நம்ம வாரி எடுத்துடலாம். அவ்வளவு சிறப்பான ஒரு துவா. இந்த துவாவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச துவா தான், இருந்தாலும் ஒரே ஒரு முறை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. மூன்றே மூன்று முறை இந்த ஒரு துவாவை ஓதுனா போதும், அவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் உங்களுக்கு வாரி வழங்குகின்றான். ரொம்ப சிம்பிளான துவா தான், ஈஸியாக எல்லாராலையும் ஓத முடியும். உங்களுக்கு இன்னும் டைம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை நீங்கள் 3 முறை 3 முறை ஓதலாம், அது இன்னும் சிறப்பு. இல்லைன்னா விட்டுருங்க, ஃபஜ்ரு தொழுகைக்கு பிறகு ஓதிக்கலாம். அடுத்து மூன்றாவது திக்ரு, அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி.
அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய துவா தான் இது. இந்த துவாவின் சிறப்பு என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக இந்த ஒரு துவாவை ஓதி இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 70 முறைக்கும் அதிகமான எண்ணிக்கையில் ஓதி இருக்கிறாங்க. 70 முறைக்கும் அதிகமான எண்ணிக்கையில்னா அவங்க எத்தனை முறை வேணும்னாலும் ஓதிருக்கலாம். 100 முறை ஓதிருக்கலாம், 200 முறை ஓதிருக்கலாம், 500 முறை ஓதிருக்கலாம், ஏன் 1000 முறை கூட ஓதிருக்கலாம். நமக்கு அது தெரியாது. ஆனால் 70 முறைக்கும் அதிகமாக முறையில் எண்ணிக்கையில் ஓதிருக்கிறாங்க அப்படின்னு ஹதீஸ்ல இருக்கு. நாம குறைஞ்சது ஒரு 100 முறையாவது ஓதுற மாதிரி பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு டைம் எந்த நேரத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த நேரத்தில் இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கிங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. பெரிய டைம்லாம் எடுக்க போகிறது இல்லை. ஒரு 100 முறை ஓதுனாலே ஒரு 5 to ஒரு 7 நிமிஷம் தான் ஆக போகுது. அதுக்கு மேலே ஆகாது, ஈஸியாக ஓதிடலாம். ஆனால் இதை ஓதுவதால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்? நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், நம்முடைய ஒவ்வொரு முசீபத்துகளாக விலகும், உங்கள் பொருளாதாரத்தை பல மடங்காக பெருக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு துவாவிற்கு உண்டு. அவ்வளவு சிறப்பான துவா இது. இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த 3 துவாக்களுமே மிக மிக சிறந்த துவாக்கள். உங்கள் வாழ்க்கையை பல மடங்காக உயர்த்தக்கூடிய துவாக்கள். ஒரு 10 நிமிஷத்துல கோடிக்கணக்கான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய துவாக்கள். எல்லாருக்குமே மனப்பாடமாக தான் தெரிஞ்சிருக்கும். கஷ்டப்பட்டு மனப்பாடம் செய்யணும்னு இல்லை, ரொம்ப ஈஸியாக ஓதிக்கலாம். நமக்கு தேவையான டைமில் ஓதிக்கலாம். முதல்ல இருக்கிற அந்த 4 தஸ்பீகை பொறுத்த வரைக்கும் கடமையான தொழுகைக்கு பிறகு ஓதிக்கிங்க. அப்புறம் ரெண்டாவது நான் தஸ்பீக் சொன்ன பார்த்தீங்களா, அது ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ஓதிக்கிங்க. மூன்றாவது சொன்னது அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி, அது உங்களுக்கு எந்த நேரத்தில் நீங்கள் ஃப்ரீயோ, மக்ரிப் தொழுதுட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் அந்த நேரத்தில் ஒரு 100 முறை ஓதிக்கிங்க. அப்படி இல்லைன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 100 முறை ஓதிக்கிங்க. ஆக மொத்தம் ஒரு நாளின் ஒரு 3 பகுதியாக பிரிச்சுக்கிங்க இந்த 3 திக்ருகளை ஓதுவதற்கு. வழக்கமாக நீங்கள் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் முசீபத்துக்களும் ஒன்று ஒன்றா விலகும். கடன் வறுமை பிரச்சனைகள் இருக்கு, அந்த கடன் வறுமை எல்லாம் நீங்கி ஒரு பரக்கத்தான செழிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் ஒரே சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள் இருந்தால் அது எல்லாம் போய் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாகும். வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள் தடைகள் இருக்கோ அது எல்லாமே விலகி ஒரு வெற்றி பாதையை நோக்கி முன்னேறுவீங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களை தூக்கி நிறுத்துவான். யாரிடமும் கையேந்த ஒரு சூழ்நிலையில விடமாட்டான். உங்களுக்கு 4 பேருக்கு கொடுத்து உதவி செய்கிற நல்ல ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் உங்களுக்கு உருவாக்கி தருவான். சிறப்பான துவாக்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரும். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.